ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு பேக் போட்டிருந்தோம். அது இப்போ என்னென்னா, எஸ்பி ஹோம்மேட் மசாலா அவங்கக்கிட்ட இருந்து நம்ம கஞ்சி மாவு இது வாங்கியிருக்கிறோங்க. இப்போ கொரியர் வந்திருக்குது. பார்க்குறதுக்கு பேக்கிங் சூப்பராக பக்காவாக இருக்குது. பாருங்கள், நல்லா கெட்டியாகவே நல்லா பேக் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இங்கே பேக் பிரிக்கலாம். நான் வந்து ரெண்டு இது மட்டும் போட்டிருக்கிறேங்க. ஃபஸ்ட்டு கஞ்சி மாவும் இட்லி பொடியும் போட்டிருக்கிறேன். ஆல்ரெடி மல்லித்தூள்லாம் நான் அரைச்சிட்டதுனால நான் வாங்கிக்கல. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இப்போதைக்கு எனக்கு இது இது ரெண்டு தான் தேவையாக இருந்தனால இது ரெண்டு ஆர்டர் போட்டிருக்கிறேங்க. இது வந்து இட்லி பொடி. இது பார்த்திங்களா, இட்லி பொடி. அவங்களுடைய காண்டாக்ட் நம்பர் எல்லாமே பக்காவாக, அவங்க வெயிட்டு, ப்ரைஸு எல்லாமே வந்து எப்போ மேனுஃபேக்சரிங் பண்ண எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. இங்கே பாருங்கள், இட்லி பொடி இப்படி தான் இருக்கும். இது பாருங்கள், ஏர் டைட் போட்டு இருக்குது. இதில் ரெண்டு இது இருக்கும் போல், ரெண்டு இது. இங்கே பாருங்கள், இந்த இங்கே இது கட் பண்ணிடுறது. இதையும் பார்க்கலாம். பக்காவாக இருக்குங்க பேக்கிங், சூப்பராக இருக்குது. உண்மையிலே வேலைக்கு போகிறோம். இப்போ நல்லா வேலைக்கு போகிறதுனால எனக்கு வந்து டைம் கிடைக்கும் போது அரைப்பேன், ஒரு நேரம் முடியாது. ஸோ இது போல் வாங்கும்போது நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்குது. அது நம்ம வீட்டில் செய்கிற மாதிரியே இருக்குது. பார்த்தீங்களா, ஏர் டைட் ஃபுல்லாக இருக்குது பேக்கெட்டு. அப்பா கொஞ்சோண்டு செம்ம ஸ்மெல்லுங்க. இந்த பாருங்க, நெடி ஏறுது. இது நல்லா கொரு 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 கொருன்னு இருக்கு. நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம சாப்பிட்டா பொடி தோசை இட்லிக்கு யம்மி சூப்பராக இருக்குதுங்க. நான் இட்லி பொடி பண்ணி வைப்பேன். எங்கள் வீட்டில் என்ன பண்ணுவாங்க, பொடி தோசை போட்டுருவாங்க, காலி பண்ணிடுவாங்க.
அடிக்கொருக்க நல்லா சுருக்குன்னு இருக்கு, சூப்பராக இருக்குதுங்க. வா, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, சுருக்குன்னு இருக்குதுங்க, நல்லா இருக்கு.
ம் ஒரு முறை குடிச்சு. ம் அதில் பேக்கிங்.
ம் வா, நெடி ஏறி பிரிச்சுட்டு கொஞ்சம் கிட்ட லேசாக தாங்க வச்சேன். அப்பா மூக்குறீரம் பார்த்தீங்களா? இது வந்து அடுத்தது நான் என்ன பண்ணேன், சத்து மாவுங்க. சின்ன வயசுலலாம் எங்கள் அம்மா வந்து நான் ஸ்கூல் படிக்கும் போதில் இந்த சத்துவா நிறைய இன்க்ரீடியன்ஸ் போடுவாங்க. ஸோ நம்ம வந்து அவ்வளோ இதுவும் நம்மளால் பண்ண முடியாதுங்க. இப்போ உட்காந்து இன்றைக்கி இப்போ இருக்கிற சுற்றி நம்ம அது மாதிரிலாம் செய்ய முடியாது. இவங்க இது வந்த உடனே எனக்கு மெயின் சத்து மாவு தான். அதை நான் சொன்னேன்லையே, எங்கள் வீட்டில் அவர் இட்லி பொடி பிரியர், எவ்வளோ செஞ்சு வச்சாலும் காலி பண்ணிடுவாங்க. பொடி தோசை போடுறேன் பொடி தோசை போடுறேன்ட்டு பொடி தோசை போட்டே காலி பண்ணிடுவாங்க. அதனால தான் அவங்க முதல்ல அவங்க ஐட்டம் இட்லி பொடி போட்டுருன்ட்டாங்க. ஸோ இது வந்து ரெண்டு பேக்கெட் சத்து மாவு வந்து ரெண்டு பேக்கெட் போட்டேங்க. இது வந்து ஆஃப் கேஜி. இங்கே பாருங்கள், ஐயோ நல்லா செம்ம நெடிங்க, மூக்கு உறிஞ்சிட்ருக்கிறேன் பாருங்கள். இதுலேயும் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா?
சினிமா.
ரெண்டு பேக்கெட் வாங்கியிருக்கேன், ஆஃப் கேஜி.
வாங்க சார்.
இப்போ தாங்க வந்தோம் நாங்கள் ஸ்கூல்லேருந்து, இப்போ தான் வந்தேன். வந்த உடனே பேக்கிங் வர வழியிலே பேக்கிங் வாங்கிட்டு வந்து உடனே பிரிக்க, எங்கள் பொண்ணு இதை வாங்கின உடனே கஞ்சி மாவு தான் சொல்லியிருக்கேன்னு சொன்னேன். இதை பிரிச்சுட்டு எனக்கு கஞ்சி மாவே போட்டு கொடுமா அப்படின்ட்டா. இப்போ அதனால தான் வேக வேகமாக நாங்கள் பேக்கிங் பிரிக்கிறோம். பிரிச்சுட்டு இப்போ டீ குடிக்க போகிறதில்ல, கஞ்சி மாவை தான் நாங்கள் குடிக்க போகிறோம். அதையும் கூட அப்படியே நம்ம வீடியோ பண்ணிடலாம். நான் எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா எப்படி கஞ்சி மாவு காய்ச்சி கொடுப்பாங்களோ அதே போல் நம்ம பண்ணிடலாம். இங்கே பாருங்க,
வா.
வாவ் பா டைட்டாக இருக்குது. இது பரவாயில்ல. வா செம்ம சூப்பருங்க, அப்படி சும்மாவே சாப்பிட்லாம். பாருங்க, என் பொண்ணு பக்கத்துலேயே வந்துட்டா, நான் எடுத்து சாப்பிட்லான்னு வந்தேன். அங்கே பாருங்க, பேக்கெட் தன்னால் அந்த பக்கம் போயிருச்சுங்களா. நான் சாப்பிட்லான்ட்டு இருக்கு.
சரி சரி சரி.
ம் இதில் வேறு இனிப்பு வந்து நார்மல், நான் இனிப்பு வந்து அதனுடைய தெரியும் எனக்கு டேஸ்ட். இது இது இதில் இருக்கிற அந்த முந்திரி பொட்டுக்கடலை அந்த மாதிரியோட ஸ்மெல் இதுதான் வருங்க இனிப்புக்கு. நமக்கு வந்து டைரெக்டாக ராவாக வராது. நம்ம இது காய்ச்சிட்டு நம்ம வேணுங்கிறது போடலாம். கரும்பு சர்க்கரையும் போட்டுக்கலாம், கரும்பு சர்க்கரையும் போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் சர்க்கரை வெள்ளை சர்க்கரை போடுறதுனாலும் நீங்கள் அஸ்கா போடுனாலும் போட்டுக்கலாம். அதே டேஸ்ட்டு சேம் எங்கள் அம்மா பண்ணி கொடுக்குற மாதிரி தான். இப்போ பாருங்கள், போகுது வெறும் பவுட்ரு எடுத்து சாப்பிட்றேன். ஆனால் செம்மாங்க இட்லி பொடி செம்ம எனக்கு இருக்குங்க, நெட்டி ஏறிடுச்சு. ஆமாம் இட்லி பொடி மூக்கு உரியிற அம்மா மெதுவாக கொஞ்சம் தள்ளி வச்சு பாரு, நல்லாவே இழுத்துரு. சொல்லிட்டு இருக்கும் போதே என் பொண்ணு நல்லா இழுத்துட்டா செம்ம நெடி ஏறுது.
இதுவும் அதே சேம் ப பேக்கெட் தானே. இது மட்டும் ஓப்பன் பண்ணிட்டோம். இது மொதல் காலி பண்ணிவிடுவோம். அதுக்கப்புறமா இது பேக் பிரிச்சுக்கலாம். ரெண்டுமே ஒரே மாவு தான். ஓகே டன், சூப்பருங்க, செம்மையாக இருக்குது. வீட்டில் நம்ம இது இந்த இதுக்கு இவ்வளோ இதுக்கு நம்ம குவான்டிட்டி பண்ண முடியாது. இந்த அளவுக்கு வேணும்னா அதுக்கு நிறைய போட்டு வறுத்து எல்லாம் பண்ணி பண்ணணும். நான் வருஷத்துக்கு வந்து மிளகாத்தூள் மட்டும் அரைச்சி வைப்பேன். அதுவே எனக்கு பெரிய வேலை. அதே மாதிரி எங்களுக்கு இங்கே மழை அடிக்கடிக்கு வர்றதுனால நான் சேர்த்து சேர்த்து அரைச்சி வச்சிட்றதுங்க. அதுதான் ஒன்று. சரி வாங்க கஞ்சி மாவு போடலாம். இப்போ கஞ்சி மாவு போட்டு எனர்ஜியோட கிளைமேட் வேறு அப்படியே சாரல் மழையாட்டம் எங்களுக்கு பேஞ்சிட்ருக்குது. அதனால சுடு சுட கஞ்சி வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்ம கஞ்சி மாவு போடுறதுக்கு ரெடி பண்ணுறோம். இப்போ ஆல்ரெடி பற்ற வச்சுட்டேன். இப்போ நம்ம டீ வடிகட்டுறதுலேயே பாப்பா வச்சுக்கலாம். இப்போ எனக்கு வந்து நாங்கள் பெரிய டம்ளர் ரெண்டு டம்ளர் தண்ணி நான் எடுத்து இங்கே ரெடியாகவே எடுத்து வச்சுக்கிட்டேன். ரெண்டு டம்ளர் தண்ணி. இப்போ எங்களுக்கு மூணு பேருக்கு வேணுங்க. ஏன்னா நம்ம இதை வந்து பால் வந்து இதில் மிக்ஸ் பண்ணுவோம். ஏன்னா இது வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டைலில் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து நான் எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா சின்ன வயசில் இதே கஞ்சி மாவு தான் பொடி போட்டு அரைப்பாங்க. இப்போ அவங்க எஸ்பி மசாலாவில் என்னென்ன இருபத்தஞ்சி பொடி இருபத்தஞ்சி பொருள் போடுறேன்னு சொன்னாங்க இல்லையா, அதே போல் தான் எங்கள் அம்மாவும் போட்டு பண்ணுவாங்க. ஸோ என்ன பண்ணுவாங்க, இந்த தண்ணியை ஃபஸ்ட்டு இது போல் கொதிக்க வச்சுருவாங்க. தீ கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணிக்கலாம். நம்ம அடுத்த பொடியை வந்து நம்ம இது மிக்ஸ் பண்ணலாம். இருங்க எடுத்துக்கலாம். நான் அந்த ஸ்டைல்லே நான் செய்கிறேங்க. ஒவ்வொருத்தர் பால்லையே காய்ச்சுவாங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு தண்ணியில் நல்லா ஒரு பெரிய ஸ்பூனுக்கு நம்ம ஒரு டம்ளருக்கு ஒன்று எடுத்துட்டால் போதும். இங்கே பாருங்கள், இவ்வளோ எடுத்திருக்கேன் நான். இது போல் நான் என்ன பண்ண போகிறேன், மூணு எடுக்க போகிறேன். ஏன்னா பால் ஊற்றுவோம் இல்லையா. இங்கே பாருங்கள், ஆ நல்ல செம்ம மணம். இப்போ உங்கள் எதிர்க்கே தான் போடுறேன். மூணு ஸ்பூன் போட்டாச்சு. இப்போ இதில் நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்க போகிறேன். ஊற்றி கொஞ்சம் கெட்டியாக கரைச்சிக்க போகிறேன். இது அப்படியே டைட்டாகவே இங்கே பாருங்கள், ஏர் டைட்டு. நம்ம இதுக்காக ஒரு பாத்திரத்தெல்லாம் கூட தேட தேவையில்ல, அதுலேயே இருக்குது. ஏன்னா காலையில் எங்கள் பொண்ணு காலேஜ் போகிறதுக்கு ரொம்ப காலையில் சாப்பிட்டு போக முடியறதில்ல. ஒரு டம்ளர் பாலை குடிச்சிட்டு ஒரு டம்ளர் பாலை குடிச்சிட்டு போயிடுறாங்க. ஸோ இந்த கஞ்சி மாவு கொடுத்துட்டோம்னா கொஞ்சமாக இங்கே பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம ஸ்பூனில் கலக்கிக்கலாம். ஸ்பூனில் நல்லா கலக்கிக்கலாம். இப்போ இதுவே ஒரு ஸ்பூனுக்கு ஒரு ஆளுக்கு ஒரு ஸ்பூன் அந்த ரேஷியோவே போதுங்க. நல்லா அதுவே வேக வேக கெட்டியாக நல்லா வரும். இந்த மாதிரி தான் பண்ணுவோம் நாங்கள்.
இது உருண்டை எதுவுமே இல்லாமல் நல்லா ஃபுல்லாக நம்ம கலக்கிக்கணும். நல்லா கீழே வச்சு நல்லா பண்ணுறேன். இப்போ இது வந்து அம்மா பண்ணதுனால நான் வந்து செஞ்சுக்குவேன் இதே போல். ஆனால் என்ன, நம்ம கிளைமேட்டு இங்கே அந்த இதுக்கு ரெகுலராக இல்லை. வெயில் சமயம் மட்டும்தான் செய்ய முடியும், மற்ற எல்லா நேரம் நமக்கு கிடைக்காதுங்க. எனக்கு இது போல் ஒரு விஷயம் நான் பா யூடியூப்பில் பார்த்தேன். பார்த்த உடனே சரி நமக்கு வந்து இதை யூஸ் பண்ணிக்குவோம். அது வீட்டிலே ஹோம்மேடாக பண்ணும்போது லக்கு நமக்கு. கடையில் வாங்குறத விட அவங்க எல்லாமே நேரடியாக காட்டுறாங்க. ஸோ எனக்கு வந்து இந்த ஐட்டம்ஸ் நாங்கள் சாப்பிட்ருக்குறோம், அதனுடைய ஹெல்த்து எப்படி இருக்குன்றது தெரி ஃபீல் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால தான் நான் என்ன பண்ணிட்டேன் இது. ஆனால் நீங்கள் வந்து இதை காட்டுறதுனால இது வந்து ஒரு ப்ரொமோஷனாக கூட நீங்கள் நினைக்க வேண்டாம். ஏன்னா இது வந்து எனக்கு நான் காசு போட்டு எனக்கு தேவை, இதனுடைய வேல்யூபிள் என்னென்னு தெரிஞ்சு தான் நான் வாங்கியிருக்கேன். ஸோ என்ன நான் இதை வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போது நம்ம இந்த நேரத்தில் கொஞ்சம் ஸ்லிம் பண்ணிக்கலாம். ஏன்னா உருண்டை இல்லாமல் கலக்கிக்கிட்டே இருக்கணுங்க, சரிங்களா? பாருங்கள், இது நான் மூணு ஸ்பூன் போட்டதுக்கு தண்ணி ஊற்றி கரைச்சதுக்கு எவ்வளோ திக்காக இருக்குது. இப்போ இது வந்து நம்ம இதில் ஊற்றுனோம்னா அப்படியே இன்னும் நல்லா திக்காகுங்க, சரிங்களா? பாருங்கள், அதில் இருக்குது இந்த தண்ணி. இதே தண்ணி கூட ஊற்றி நம்ம பாருங்கள், அது ஒட்டிகிட்ருக்குது உள்ளார. பாருங்க, தெரியுதுங்களா? நாங்களாம் சின்ன வயசில் ஒரு நேரம் அப்படியே ஒரு ஸ்பூன் எடுத்து இந்த ஹார்லிக்ஸ்லாம் சாப்பிடுவாங்கள்ல, அந்த மாதிரி சாப்பிட்டுக்குவோம், எடுத்து வாயில் போட்டுக்குவோம். இது ரொம்ப நாள் ஆச்சு எனக்கு. இது நானே வீட்டில் செஞ்சேன். இப்போ என் பொண்ணு சின்ன பொண்ணாக இருக்கும்போது இதெல்லாம் இப்போ செஞ்சேன். இப்போ நமக்கு ஒர்க் பண்ணுறதுனால நமக்கு அந்த டைம் பற்ற மாட்டேங்குது இதெல்லாம் செய்யறதுக்கே. இப்போ கொஞ்சம் நம்ம தீ கொஞ்சம் ஜாஸ்தியாக வச்சுட்டா கூட இது வந்து நம்ம கலரும் போது இப்போ பார்க்க தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்குங்க. இது வந்து கொஞ்சம் ஆறிடுச்சுன்னா, அதாவது நம்ம குடிக்கிற சூடு இருந்துச்சுன்னா கொஞ்சம் திக்காகவே இருக்கும். அதனால தான் நம்ம வந்து இந்த தண்ணியில் இப்படி மிக்ஸ் பண்ணிக்கிறது. டேஸ்ட்டுக்கு வந்து நம்ம பால் ஊற்றிக்கலாம். அப்போ நல்லா திக்காகிடுச்சுன்னா அதை ஊற்றும் போது நமக்கு ஈக்குவலாக இருக்கும். இது வந்து டிஃபனே இல்லைங்க, லைட்டாக. இப்போ எனக்கெலாம் வந்து நான் நிறைய வாட்டி என்னோடய இதில் சொல்லுவேன், கார்டன் வேலை பண்ணும்போது ஸ்பைனல் கார்டு பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லுவேன். என்னால் ஹெவியாக, அதாவது ஜீரணமும் எனக்கு அவ்வளோ ஆகாது. ஸோ அதனால் எனக்கு பசிச்சா கூட ரொம்ப சாப்பிட முடியாது, அரை வயிறு தான் சாப்பிட்ணுன்ட்டு எனக்கு டாக்டரோடைய அட்வைஸுங்க. ஸோ எனக்கு வந்து இது மாதிரி லைட்டாக இருந்துச்சுனாவே எனக்கு போதும். அதே சமயம் ஹெல்த்தியானது. ஸோ அதனால தான் நான் வந்து இதை பேக்கிங் ரெண்டு பேக்காகவே நான் போட்டுட்டேன். அப்புறம் இட்லி பொடியும் போட்டிருக்கேன். இட்லி பொடி செம்மைங்க, சூப்பராக இருக்குது, வாசனை நல்லா இருக்குது. அது ஓப்பன் பண்ணும்போதே நல்லா இருக்குது. பார்த்தீங்களா எப்படி இது பாருங்கள், அது தெரியுதுங்களா? அப்படியே வருது பாருங்கள். நம்ம தண்ணியாக தானே வச்சோம், அந்த திக்னஸ் பாருங்கள். இன்னும் கூட அது வேக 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 திக்காகும்.
ஆனால் தயவு செஞ்சு இது ஒரு ப்ரொமோஷன் நான் கொடுக்குறேன்னு மட்டும் நினைக்காதீங்க. என்னுடைய என்ன சொல்கிறது சந்தோஷத்தையும் அதனுடைய யூஸ்ஃபுல் அது என்ன நிறைய பேருக்கு செய்கிற தெரியல, கஞ்சி மாவு எப்படி காய்ச்சணும் அதுக்காக நான் வந்து இதை சொல்கிறேங்க. என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸாகவும் எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் அதை உங்களோட ஷேர் பண்ணணும். நான் இது போல் ஒன்று வாங்கியிருக்கேன் அப்படின்றதுனால தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணேன். அதே மாதிரி ஒன்று பாக்ஸ் டிஃபன் பாக்ஸ் கூட போட்டேன் பார்த்தீங்களா? பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக வந்துகிட்டே இருக்குது. அதே போல் தான் இதையும். ஓகேங்களா? இது வந்து ஹோம்மேடுன்றது வந்து நமக்கு ரொம்ப ரேருங்க. நம்பிக்கையாக இருக்கணும். அது ஒன்று. ப்ரைஸ் எனக்கு கொஞ்சம் ரீசனபிளாகவே இருந்துச்சு. இப்போ நான் இந்த ப்ரைஸுக்கு தனித்தனியாக எல்லா பொருளும் வாங்கி அதை காய வச்சு அரைச்சி அப்பப்பா சொல்லும் போது ரொம்ப, ஏன்னா அத்தனை பொருள் பண்ணணுன்னா ரொம்ப கஷ்டம். அன்றைக்கி எப்படியோ செஞ்சுட்டேன். இப்போ எனக்கு ஃபிசிக்கல் வந்து உடம்பு முடியலைங்க, வெயிட் தூக்க முடியாது, ரொம்ப சிரமம். ஸோ இந்த வாட்டி வடகம் கூட நான் போடலைங்க, வத்தலே போடலை. ஊறுகாய் போடுவேன், ஊறுகாவும் போடலை. இது மட்டும் தாளிப்பு வடகம் மட்டும் போட்டேன். அதையும் உங்களோட ஷேர் பண்ண பார்த்தீங்களா? அதுபோல் முடிஞ்ச அளவுக்கு நான் வீட்லேயே செய்கிற பொருள் தான் யூஸ் பண்ணுவேன். கடையில் மட்டும் இந்த என்ன இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட நிறைய பேர் வாங்குவாங்க. ஆனால் நான் அதனால் அவங்களுக்கு அகேன்ஸ்ட்னு சொல்ல மாட்டேன். எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க. எதாக இருந்தாலும் நேச்சுரலாக நம்ம வீட்லேயே பொடி பண்ணி செஞ்சுக்கணும்னு ஆசை. ஸோ இவங்க வந்து ஹோம்மேடாக வீட்லேயே பண்ணுறது அப்படியே நான் எப்படி பண்ணுறேனோ அதே போல் அவங்களும் பண்ணி பேக் பண்ணுறதுனால ஓகே எனக்கு பிடிச்சி போச்சு, அதனால் நான் பண்ணிட்டேன். உங்களுக்கு அதை ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? நம்மளுடைய கஞ்சி மாவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு நீங்கள் இந்த சுகர் பேஷண்ட்டாக இருந்தாலும் டேரெக்டாக எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து சுகர் வேணும்னாலும் கரும்பு சக்கரை போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் இடத்துல கரும்பு சக்கரைலாம் கிடைக்குங்க, சூப்பராக இருக்கும். வெள்ளை சக்கரை கூட அஸ்கா போடணும்னு அவசியம் இல்லை. அஸ்கா போடுறவங்க போட்டுக்கோங்க, கரும்பு சக்கரை போடுறவங்க போட்டுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், அப்படியே ரொட்டேட் பண்ணி பாருங்கள். இதுதாங்க கரும்பு சர்க்கரை. இதுவும் நமக்கு அந்த கரும்பு ஆலையிலேயே வந்து அங்கே எடுக்கிற இடத்துலையே போய் நாங்கள் வாங்கிட்டு வந்துடுவோம். இதுவும் போடுறேன். நம்ம இனிப்புக்கு வந்து நாங்கள் எப்போவுமே இனிப்பு கொஞ்சம் அளவாக தான் சாப்பிடுவோம். ரொம்ப ஹெவியாக டேஸ்ட் எடுத்துக்க மாட்டோம். இது கொஞ்சம் சின்னது பண்ணிக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குது தெரியுதுங்களா? அப்போ ஊற்றுனதுக்கும் இப்போ ஊற்றுனதுக்கும் பாருங்கள். இப்போ எடுத்தோன்னே திக்காயிடும். கொஞ்சம் பால் மிக்ஸ் பண்ணி நம்ம ஆளுக்கு ஒரு ஒரு டம்ளர் குடிக்க வேண்டியது தான். பார்த்தீங்களா? எங்களுக்கு இங்கே சொசைட்டியில் நான் மாட்டு மாட்டுப்பால் பசு மாட்டுப்பால் ஆடை எப்படி இருக்குது பாருங்கள். பால் போதும், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குல்ல இந்த கலரில், இந்த ஒயிட் கலர் மிக்சிங் எப்படி. இந்த பாலே ஜாஸ்தி தான், இந்த பால் கூட கம்மியாகவே போட்டுக்கலாம். கலர் மாறிடுச்சா?
இது சூடு ஆறிட்டதுக்கப்புறம் நல்லா ஒரு டம்ளர் குடிச்சிட்டோம்னா அவ்வளோதான். ஓகே ஓகே ஆஃப் பண்ணிடலாம். வாங்க சத்து மாவு கஞ்சி குடிக்கலாம். சத்து மாவு கஞ்சி நம்ம தயார் பண்ணிட்டோம். இப்போ இது என்னோடய பொண்ணு கொடுக்க போகிறேன். மீதி இருக்கிறத நானும் எங்கள் வீட்டில் அவங்களும் டம்ளரில் ஊற்றி குடிக்க போகிறோம். நீங்களும் கூட வாங்க. இந்த கஞ்சி மாவு உங்களுக்கு இது பிடிச்சிருக்குது, இது வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து அவங்களுடைய நம்பரை கொடுக்குறேன். நீங்கள் வந்து அவங்கள காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வே வாங்கிக்கலாம். வேறு ஏதாவது ஒரு பொருள் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? Thank you friends.